ஹலோ மிஸ்டர் பாஸ், என்ன பண்றீங்க?
லேப்டாப்பில் வேலை செய்.
ஓ, லேப்டாப்ல வேலை செய்றீங்க. ஏதோ ஸ்டோரி சொல்றேன்னு சொன்னீங்க.
ஆ அது சொல்ல மறந்துட்டேன்.
ம். ஆ, சொல்லுங்க.
ஒரு காட்டில் ஒரு குட்டி சிங்கம் இருந்தது. அந்த சிங்கத்துக்கு அம்மா அப்பாலாம் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாளைக்கு சாப்பிட்ற எந்த உணவும் வேட்டாடறதுக்கு இல்லை. உடனே அடப்பாட்ட செக்யூரிட்டி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டார். உடனே சொன்னார் ஃபாரஸ்ட் டி டிபார்ட்மெண்ட், உங்கள் காட்டில் ஒரு மிருகங்கள் கூட இல்லை, வெறும் ஒரு சிங்கத்தோட அம்மா அப்பா குழந்தை இழுவோ பேர் தான் இருந்தாங்க, வேற எந்த எந்த மிருகங்களும் இல்லை அந்த காட்டில். உடனே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சொன்னாராம், வேற இருங்க நான் பார்க்கறேன். உடனே வந்து பார்த்தோடனே ஒரு மிருகங்கள் கூட இல்லை. உடனே இருங்க நான் வெளியே போய் செக் பண்ணிட்டு வரேன் காட்டுக்கு வெளியே, அங்கே அங்கே எல்லா மிருகங்களும் வேணா சுற்றிட்டு இருக்கலாம். உடனே போய் பார்த்தோடனே ஒரு குட்டியாக ஒரு புலி ஃபேமிலியிலேருந்து ஒரு குட்டி புலி வந்தது. அதையும் பிடி சொன்னே அதோட எல்லா ஃபேமிலியும் அடை காப்பாற்றுறதுக்காக ஓடி வந்துட்டேங்க. உடனே அடியும் அடி அடி எல்லாத்தையும் பிடிக்கிறதுக்காக ஊசி மர ஊசியில் மயக்க மருந்தை ஏறிட்டு போட்டுட்டு அது மேலே தெளிச்சு விட்டாங்களா. உடனே அடு மயங்கி விழுந்துருச்சு. எல்லா எல்லாத்துக்கும் அதே மாதிரி எல்லா மிருகங்களுக்கும் அதே மாதிரி பண்ணி பண்ணி உடனே எல்லாத்தையும் காட்டுக்கு போட்டாங்க. இதுதான் கடை.
ஏண்டா, காட்டுல இருந்து நாட்டுக்குள்ள வந்தா நாட்டுல இருக்கிற மனுஷங்கெல்லாம் எப்படி வாழ்வாங்க? என்னடா கதை இது?
இந்த கடையிலலாம் லாஜிக்கே பார்க்கக்கூடாது.
ஆ?
நீங்கள் எத்தனையோ தடவை நிலாவை பிடிச்சி தரேன் நிலாவை பிடிச்சி தரேன்னு சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் ஏன் பிடிச்சி தரலான்னு கேட்டிருக்கனா?